வணக்கம் விவசாய சொந்தங்களே, நான் உங்கள் Suresh, Sri Vairava agro traders, Parapathy, Madurai மாவட்டம். இப்போ நாங்கள் வந்து எள்ளு ப பயிரிடும் பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் பூஜா எள்ளு, பூஜா சீட்ஸுன்ற விதையை வாங்கி விதைக்காக வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு ரெண்டு எள்ளும் வாங்கியிருக்கோம். இப்போ கருப்பு எள்ளு வந்து இந்த சைடு விதைச்சிக்கிட்டு இருக்கான். அடுத்து வந்து நாங்கள் வெள்ளை எள்ளு இன்னொரு சைடு நாங்கள் விதைப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வெள்ளை எள்ளு. இந்த வெள்ளை எள்ளு வந்து இன்னொரு சைடு நாங்கள் விதைச்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மரச்செக்கு ஆட் வச்சு எண்ணெய் ஆட்டி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுமே நம்மகிட்ட கிடைக்கும். நல்லெண்ணெய் வந்து இப்போதைக்கு ரேட்டு ஓரளவுக்கு எள்ளு விதெல்லாம் பார்த்திங்கன்னா நூ இரநூத்தி ரெண்டு ரூபா கிலோ அந்தளவுக்கு வாங்கி ஆட்டிக்கிட்டு இருக்கோம். கடலை வந்து நூற்றி பத்து ரூபா, தேங்காய் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா, நூறுரூவா அந்த ரேஞ்சில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் விதைச்சாச்சு. விதைச்சோன்னே இப்போ டிராக்டர் விட்டு உழவு பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இது முடிஞ்சோடனே மழையில் முளைக்கும். முளைக்கும் போதும் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது முடிச்சு இப்போ வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து ரொட்டவேட்டர் போட்டு உழவு பண்ணி வச்சிட்டோம். அதில் விதையை விதைச்சி இப்போ வந்து டிராக்டரை வச்சு ஒம்பது கலப்பு போட்டு உழுதுகிட்டு இருக்கோம். நன்றி.